அமெரிக்காவில் வெளிவந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸில் மத்திய அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரியின் பெயர் இடம்பெற்றுள்ளதாக மக்களவையில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குற்றம் சாட்டிய நிலையில் இதற்கு ஹர்தீப் சிங் பூரி பதிலளித்துள்ளார். டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், கடந்த காலத்தில் தான் ஒரு சர்வதேச ஊடக அமைப்பின் அதிகாரப்பூர்வ குழு உறுப்பினராக இருந்தபோது மூன்று நான்கு முறை மட்டும் எப்ஸ்டீனை சந்தித்ததாகவும், இந்த சந்திப்புகள் தொழில்முறை சந்திப்புகளை தவிர தனிப்பட்ட தொடர்பு அல்லது தவறான செயல்பாடுகளுக்கானது அல்ல என மறுத்துள்ளார். மேலும் எப்ஸ்டீனுடனான தனது மின்னஞ்சல் பரிமாற்றத்தையும் அவர் வாசித்து காட்டினார். அதில் கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு எப்ஸ்டீனின் செயல்பாடுகளில் எனக்கு எந்த ஆர்வமும் இல்லை, அவர்களுக்கு நான் சரியான ஆள் அல்ல என தாம் கூறியிருந்ததை சுட்டிக்காட்டி ராகுல் காந்தி எப்ஸ்டீனுடனான தனது மின்னஞ்சல் பரிமாற்றங்களை படிக்காமலேயே தம் மீது அபாண்டமாக குற்றம் சாட்டுவதை நிறுத்த வேண்டும் என்றும் அவர் காட்டமாக தெரிவித்தார்.
ஒரு கோடியே இருபத்தாறு லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV யூடியூப் சேனல். தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது எட்டு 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 மூன்று ஏழு எட்டு. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.